kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Bhansali production Viacom 18 motion pictures தயாரிப்புல sanjay leela bhansali அவருடைய இயக்கத்துல deepika padukone, ranveer singh, shahid kapoor இவர்களுடைய நடிப்புல பல சர்ச்சைகள் பல பிரச்சனைகளை தாண்டி ரிலீஸ் ஆன படம் பத்மாவத். சோ இந்த படத்துக்கு பல தரப்பினர் இருந்து எதிர்ப்புகள் தெரிவிச்சாலும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ மக்களிடையே பயங்கரமான ஒரு வரவேற்பு கிடைச்சு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. நார்த் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய பிரதேஷ், குஜராத், ராஜஸ்தான் இந்த இடங்கள்ல இந்த மாநிலங்கள்லாம் படம் ரிலீஸ் ஆகல. மேலும் ஹரியானா, உத்தரப்பிரதேஷ், பீகார் இந்த மாதிரி மாநிலங்கள்லாம் ஒரு சில தியேட்டர்களை மட்டும் தான் அந்த படம் ரிலீஸ் ஆயிருந்தது. மேலும் இந்த படத்துக்கு என்ன மாதிரி BOX-OFFICE Collection வந்திருக்கு அப்படின்றதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த படத்துக்கு முதல் நாள் கலெக்ஷன் ரூபாய் 19 கோடியும், இரண்டாவது நாள் கலெக்ஷன் 32 கோடி, மூன்றாவது நாள் 27 கோடி, நான்காவது நாள் 31 கோடி, மொத்தம் 114 கோடி இந்த படம் வசூல் செஞ்சிருக்கு. பல இடங்கள்ல பல மாநிலங்கள்ல இந்த படம் ரிலீஸ் ஆனாலும் ஒரு சில தியேட்டர்ல மட்டும் ரிலீஸ் ஆகி இவ்வளவு பெரிய ஒரு வசூல் சாதனை படைச்சிருக்கு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை அந்த ப்ரொடக்ஷன் டீமையும் படக்குழுவினரும் பயங்கரமா ஒரு எக்ஸைட்மெண்டா இருக்காங்க. மேலும் இந்த படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, deepika padukone அவங்களுடைய கெரியர்ல 100 கோடிக்கு மேல வசூல் பண்ண படங்கள்ல பத்மாவத் படம் 7வது படம் என்பது குறிப்பிடத்தக்கது. ரசிகர்கள் மத்தியில பத்மாவத் படம் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு தியேட்டர்ல வந்து ரன்னிங் சக்சஸ்ஃபுல் அப்படின்னு ஓடிட்டே இருந்தாலும் மலேசியால இந்த படத்துக்கு தடை விதிச்சிருக்காங்க. சோ என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மலேசியாவுடைய தணிக்கை குழு என்ன வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, பத்மாவத் திரைப்படம் முஸ்லிம்கள் உணர்வை புண்படுத்துவதாக உள்ளதால் அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக மலேசியாவில் இருப்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி அந்த அறிக்கையில அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுடைய தணிக்கை குழு இந்த படத்திற்கு எந்த ஒரு தடையும் இல்லாம எந்த ஒரு சீனும் கட் பண்ணாம சோ தங்களுடைய படத்தை திரையரங்குகளை ஒளிபரப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் தணிக்கை குழு சொல்லியிருக்காங்க. சோ மலேசியால தடை பண்ண படம் பாகிஸ்தான்ல எந்த ஒரு தடையும் இல்லாம ரிலீஸ் ஆனது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்கு. இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் பண்ணணும்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம்.